அவங்களை, ஸ்திரீயே நீ இப்பொழுதே இந்த பலவீனத்தின் கட்டுகளிலிருந்து விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொல்லி அந்த கட்டுகளிலிருந்து விடுதலையாக்கினார். ஹல்லேலூயா. ஆண்டவர் அன்றைக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு நம்மையும் அவர் விடுதலையாக்குகிறார். ஹல்லேலூயா. எத்தனையோ வருஷமாய் இருக்கிற ஓ இந்த கட்டுகள்ல இருந்து இப்பொழுதே இயேசு கிறிஸ்து நாமத்தில் விடுதலை உண்டாகும். சொல்லுங்க, விடுதலை உண்டாகும், விடுதலை உண்டாகும். ஹல்லேலூயா. சொல்லுங்க, விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. சாத்தான் கட்டுகிறவன், ஆண்டவர் விடுதலையாக்குகிறவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டவிழ்ப்பீர்களோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். பலவானை முந்தி கட்டினால் ஒழிய. ஓ ஹல்லேலூயா.